அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறியே குவலையமெல்லாம் ஓங்குக சர்குருநாதா சர்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா சிவ சிவசரணம் குருவே சரணம் தந்தேகம் எனக்களித்தார் கழித்தார் தம் பொருளும் தம்மையும் கழித்தார் எம்மையினும் பிரியார் என் தேகம் அதில் புகுந்தார் என் இருந்தார் என் உயிரில் கலந்த நடத்திரையவர் காலையிலே வந்தே இங்கமர்ந்தருள்வார் ஆதலினால் விரைந்தே மாளிகையை அலங்கரித்து இதற்கு சந்தேகம் இல்லை என்றன் தனித்தலை வருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே நண்பாட்டு மறைகளுக்கும் மாலையற்கும் கிடையார் நம்மளவில் கிடைப்பாரோ என்று நினைத்தேங்கி என்பாட்டுக்கிருந்தேனை வலிந்து கலந்தனைந்தே இன்பமுறத்தனி மாலை இட்ட நடத்திரைவரு முன்பாட்டு காலையிலே வருகுவரு மாளிகையை முழுதும் அலங்கரித்திடுக ஐயுறவோடொரு நீ தன் பாட்டுக்கிருந்துளரேல் ஐயர் திருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே முன்பாட்டு காலையிலே வருகுவரு என் கணவர் மோசமிலை மோசம் என மொழிகின்றார் மொழிக பின்பாட்டு காலையிலே நினைத்த எலாம் முடியும் பிசகிலையும் மொழி சிறிதும் உலகில் துன்பாட்டுச் சிற்றினத்தாறு சிறுமொழிகேட்டுள்ளம் துளங்கேல் நம் மாளிகையை சூழ அலங்கரிப்பாகாய் தன் பாட்டு திருப்பதுவில் நடத்திரைவர் ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே உள்ளுண்ட உண்மையெல்லாம் நானறிவேன் என்னை உடைய பெரும் தகையறிவார் உலகிடத்தே மாயை கள்ளுண்ட சிற்றினத்தார் யாதறிவார் எனது கணவரு திருவரவிந்த காலையிலாம் கண்டாயின் நல்லுண்ட மாளிகையை மங்களங்கள் நிரம்ப நன்கு புனைந்தலங்கரிப்பாய் மொழிந்த மொழியை கைய முரேல் நடத்திரைவரு ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே என்னுடைய தனிக்கணவர் அருட்ஜோதி உண்மை யானறிவேன் உலகவர்கள் எங்கனம் கண்டறிவார் உன்னல்லற உண்ணுதற்கும் உறங்குவதற்கும் அறிவார் உலம்புதல் கேட்டைய முரேல் ஓங்கிய மாளிகையை துண்ணுறு மங்களம் விளங்க அலங்கரிப்பாயிங்கே துங்குதலால் என்ன பலம் சோர்வடையேல் பொதுவில் தன்னுடைய நடம்புரியும் தலைவர் திரு ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே என்னை மணமாலையிட்டார் என் உயிரில் கலந்தார் எல்லாம் செய்வல்லசித்தரு எனக்கறிவித்ததனை இன்ன உலகினரு அறியாராதலினால் பலவே எம்புகின்ற எம்புகனம் தலைவரு வருதருணம் மன்னிய காலையில் ஆகும் மாளிகையை விரைந்து மங்களங்கள் புனைந்திடுக மயங்கி ஐயம் அடையேல் தன்னிகர்தானாம் பொதுவில் நடம்புரிவாரானை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே கிளையனந்தமறையாலும் நிச்சயிக்கக்கூடா கிளர் ஒளியார் அளவில் கிடைத்த தனித் அளையே அழையே எனக் குணர்த்தியதை யான் அறிவேன் உலகரு அறிவாரோ அவர் உரை கொண்ட இளைவடையேன் மாளிகையை மங்களங்கள் நிரம்ப இனிது புனந்தலங்கரிப்பாய் காலை கண்டாகாய் தளறு வரச் சிற்ற்லத்தே நட சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே ஆரறிவார் எல்லாம் செய்வல்லவர் என் உள்ளே அறிவித்த உண்மையை மால் அயன் முதலோர் அறியார் பாரறியாதையல் வேறு பகர்வது கேட்டொரு நீ பையுளடும் ஐயமுரேல் காலை இது கண்டாய் நேர்வுரணி விரைந்து விரைந்த நீ பெற மாளிகையை நீட அலங்கரிப்பாய்வுள் நேயமுடுகளித்தே தாரகமிங்கனக்கானா நடத்திரை ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே ஐயர் எனக்குள்ளிருந்திங்கு அறிவித்த வரத்தை யார் அறிவார் நான் அறிவேன் அவரு அறிவாரல்லால் பொய் உலகரு அறிவாரோ புல்லறிவால் பலவே புகழ்கின்றது கேட்டு புந்தி மயக்கடையேல் மெய்யரு எனை ஆளுடையார் வருகின்ற தருணம் மேவியது மாளிகையை அலங்கரிப்பாய் விரைந்தே தையல் பாலுடைய நடத்திரை ஆணை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே என் உளத்திருந்தே உணர்வித்த வரத்தை உலகவர்கள் அறியார்கள் ஆதலினால் பலவே இடை புகழ்கின்றார் அது கேட்ட யமுரேல் இங்கே இரவு விடிந்தது காலை எய்தியதால் இனியே அடைவுரணம் தனித்தலைவரு வந்தருள்வார் அணிபெற மாளிகையை விரைந்து அலங்கரித்து மகிழ்க சடைய பொது நடஞ்சை இறைவர் திருவார்த்தை சத்தியம் சத்தியம் மாதே சத்தியம் சத்தியமே ஒளியாகி உள்ளொளியாய் உள்ளொளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாய் ஒளிக்குள்ளும் ஓர் ஒளியாய் வெளியாகி வெளியாய் வெளியடை மேல்வெளியாய் வெளியாய் மேல் பெருவெளியாய் பெருவழி கோர் வெளியாய் அழியாகியது ஆகி அதுவும் அல்லாதாகி அப்பாலாய் அப்பாலும் அல்லதுவாய் நிறைவாம் தளியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞான சபை தலைவா நின் இயலைச் சாற்றுவதெவ்வனமே இந்த பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள் வளர் பெருமான் காலை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொல்லாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் அருப்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பகள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்தளவு செய்யவும் அருள் பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா